இதுல எல்லா கருத்து கணிப்புகளையுமே அதற்கு வந்து ஒரு உள்நோக்கம் இருக்கு அப்படின்னு தான் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. அது யார் எடுத்தாலுமே. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நம்ம வந்து இன்னொரு மீடியா எடுக்குதுன்னு வச்சுப்போம். அவர்களால நியாயமாக களத்துல போய் பார்த்து ஒரு முழு சர்வே பண்ணி உண்மையிலேயே காங்கிரசுக்கு 400 இடங்களும் பாரதிய ஜனதாவுக்கு 40 இடங்களும் மற்றவர்களுக்கு மீதி ஏதோ அப்படி இப்படி போட்டுக்கொள்ளுங்கள் என்று ஒரு ரிசல்ட் இன்றைக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னு பார்க்கணும். கொஸ்டின் என்னவாக இருக்கலாம் அப்படின்னா நீங்க சொல்லுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் 24 இடம் அப்படின்னு பாரதிய ஜனதாவுக்கு இதுல கொடுத்தது அதிகம் கர்நாடகால, 20, சரி 15, சரி 10, நீ ஏதோ ஒரு நம்பர்ல தானே அது அங்க வந்து நின்னாகணும். ஸோ குறைந்தபட்சமாக யாராவது ஒருவர் ஒரு back of the envelope calculation ஒன்று போட்டு பார்ப்போமே. பாரதிய ஜனதா மிக குறைவாக எந்த கூட்டணியும் இல்லாமல் தனித்து மிக குறைவாக எவ்வளவு இடங்களை பெறலாம்? 200, 220, 150, ஏதோ ஒரு ப்ரொஜெக்ஷன் யாராவது ஒருவர் சொல்லட்டுமே. இப்ப என்னுடைய கருத்துல நிச்சயமாக சென்ற தேர்தலில் அது பெற்ற இடங்கள் சில மாநிலங்களில் குறையும், அதே சமயம் வேறு சில மாநிலங்களில் கொஞ்சம் அதிகரிப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. கேரளா 0, ஆந்திரா 0, தமிழகம் 0 அப்படின்னே வச்சுப்போம், அதெல்லாம் அக்செப்டட். ஆனால் நிச்சயமாக ஒரு நாடாளுமன்ற தேர்தல் அப்படின்னு வரும் பொழுது மோடிக்கென்று ஒரு வாய்ஸ் ஒண்ணு இருக்கு. அது எல்லா பிற மாவட்டங்களையும் இந்த 3 மாநிலங்களையும் தவிர்த்துட்டு பார்த்தா கர்நாடகம், தெலுங்கானா, மகாராஷ்டிரம் அங்கிருந்து ஆரம்பித்து அப்படியே மேல போகும் பொழுது நிச்சயமாக கணிசமான இடங்களை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அது தனித்து ஆட்சி அமைக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இது வந்து வெறும் கெஸ் ஒர்க்கோ அல்லது விருப்பமோ அதெல்லாம் இல்லை. வேற என்ன, what is the alternative, what is the possibility, கிரவுண்ட்ல என்ன நடக்கிறது? அது பாரத் ஜோடோ யாத்திரையாக இருக்கலாம், பாரத் நியாய யாத்திரையாக இருக்கலாம். அது எந்த அளவுக்கு களத்துல மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஓகே, இப்ப உதாரணத்துக்கு கோதி மீடியா அப்படிங்கிறதே வச்சுப்போம். ஒரு கோதி மீடியாவால தமிழகத்துல அண்ணாமலை தலைமையிலான பாரதிய ஜனதாவுக்கு 38 இடங்கள் அப்படின்னு போட முடியுமா? அப்படி யாரும் போடுறது இல்லை. ஏன்னா ரியலிஸ்டிக்கலி நீங்க என்னத்தான் புஷ் பண்ணாலும் பாரதிய ஜனதாவுக்கு அவர்களுடைய கூட்டணியோட சேர்த்து தமிழகத்துல 15ல இருந்து 20%. ஆனால் பாரதிய ஜனதாவுக்கு அதுவே வெற்றி தமிழகத்தை பொறுத்த வரைக்கும்.
இன் ஆக்சுவாலிட்டி அவங்களுக்கு வந்து 15ல இருந்து 20 வருமா, இல்ல 12ல இருந்து 15 இருக்குமா, அதெல்லாம் நம்ம வந்து போஸ்ட் போல் தான் பார்க்க முடியும். ஆனா ஒரு mood of the nation survey அப்படின்னு பண்ணும் பொழுது அவர்கள் தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய அந்த சாம்பிள் ரீசனபிளி அக்செப்டபிளாக இருக்கும் பொழுது அதில் வரக்கூடிய எண்ணிக்கையை அவங்க பிரசன்ட் பண்றாங்க. நிச்சயமா பயசும் இருக்கலாம், அல்லது அந்த சாம்பிள் ஸ்பேஸ்ல ஒரு எரர் செலெக்ஷன்ல இருக்கலாம். ஆனால் பை அண்ட் லார்ஜ் இது சொல்லக்கூடிய எண்ணிக்கைங்கிறது ஒரு டிரெக்ஷனாலிட்டியை காண்பிக்கிறதாகத்தான் நான் பார்க்கிறேன். அதுல நான் வந்து ஒரு பெரிய குறைய பார்க்கல. அதனாலதான் தமிழகத்துல நான் 38லிருந்து 40 இடம், 38 37லிருந்து 39 இடங்கள் திமுகவுக்கு என்று சொல்லும் பொழுது காங்கிரஸை அதற்குள்ள சேர்த்து இண்டி கூட்டணி அல்லது திமுக தலைமையிலான கூட்டணின்னு சொல்றாங்க. இப்ப ராதாகிருஷ்ணன் சொன்னதுல ஏன் அதிமுகவை சொல்லலைன்னா, பொதுவாக இந்த மாதிரியான தேர்தல் கணிப்புகளை போடும்பொழுது முதல் இரண்டு கூட்டணிகளை முன்வைப்பதுதான் வழக்கமாக இருக்கு. ஏன்னா அங்கதான் பெரிய காம்படிஷனே இருக்கு. அதுல ஒன்று பிஜேபி தலைமையிலான என்டிஏ, இரண்டாவது காங்கிரஸ் தலைமையிலான, அவங்களுக்கு காங்கிரஸ்க்கு எவ்வளவு சீட்டு கிடைக்குதுங்கிறது முக்கியம் இல்ல, காங்கிரஸ் தான் அங்க தலைமை, காங்கிரஸ் தலைமையிலான முதன்மை அணி. அதிமுக இந்த ரெண்டுலயும் இல்ல இப்பொழுதுக்கு. அதனாலதான் அவர்களை வந்து பிறர்னு போடுறாங்க. பட் அதை உடைச்சு பார்க்கும் பொழுது ரொம்ப தெளிவா தெரிகிறது, நம்பர் 2ல ஏடிஎம்கே தான் இருக்கு அட்லீஸ்ட் இன்னைக்கு. அது ஆக்சுவல் ரிசல்ட் என்ன, மாற்றங்கள் என்ன, அது வந்து அடுத்த சில வாரங்கள்ல மாறுமாங்கிறத நம்ம அடுத்து பார்க்கணும். இப்ப எல்லாத்தையுமே நம்ம வந்து இதுல ஒரு உள்நோக்கம் இருக்கு அப்படின்னா, அப்ப நம்ம வந்து எதை அப்ப எதற்காக இந்த தேர்தல் சம்பந்தமான கருத்து கணிப்புகள் வருகின்றன? இது நான் நேத்தைக்கு வேறு சில தொலைக்காட்சிகள்ல பார்க்கும் பொழுதுமே என்ன சொன்னாங்கன்னா, அதுல பேசிய ஒரு சிலர் ரொம்ப முக்கியமான பத்திரிகையாளர்கள் எல்லாமே வந்து இந்த பாரதிய ஜனதாவுக்கான முழு ஆதரவுமே மீடியானாலதான் வருது அப்படின்னு ஒரே வார்த்தையில முடிச்சுட்டாங்க. Is it really possible? எனக்கு அது ஒரு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. மீடியா மட்டுமே சேர்ந்து ஒருவருக்கு ஆதரவை கொடுத்து விட முடியுமா? அந்த மாதிரியான ஒரு நிலைமையிலேயா வந்து இந்தியா இருக்கு அப்படிங்கிற ஒரு பெரிய ஆச்சரியம் இருக்கு. ஒரு ரிஃப்ளெக்ஷன் ஆஃப், இப்ப மக்களை நீங்க திட்டலாம், சோட்டால் அடித்த பிண்டங்கள்ங்கிறதுல இருந்து ஆரம்பித்து எப்படி போய் பாரதிய ஜனதாவுக்கு போய் வாக்களிக்கிறீங்களடா அப்படின்னு திட்டலாம், அது கூட பரவாயில்ல, நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம். பட் ஆதரவு என்பது மக்களிடமிருந்து தான் வருகிறது. அது நமக்கு பிடிக்காம இருக்கலாம், ஆனால் இந்த ஆதரவே கட்டமைக்கப்பட்டது, ஊதி பெருக்கப்பட்டது. அப்படி ஊதி பெருக்கப்பட்டதா இந்த கடந்த 10 ஆண்டுகள் அவர்களுடைய வெற்றிகள், வெற்றிங்கிறது ரியல், தோல்விங்கிறது ரியல். அது நமக்கு பிடிக்கிறதோ பிடிக்கலையோ அந்த ரியாலிட்டி கட்டமைக்கப்பட்டது அப்படிங்கிறது எப்படி நம்ம பாகிஸ்தான் தேர்தலா நடக்குது நம்ம நாட்டுல. You can have any questions on தேர்தல் ஆணையம் இப்படி இருந்திருக்கலாம் அப்படி இருந்திருக்கலாம், மத்தியில ஆளக்கூடியவர்கள் வந்து சிபிஐயையும் இடியையும் இப்படியெல்லாம் பயன்படுத்துகிறார்கள், அதெல்லாம் குற்றச்சாட்டுகள். ஆனால் வாக்கும் வாக்கு எண்ணிக்கையும் நம்ம எல்லாருக்கும் தேர்தல் கமிஷன் மேல இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை தாண்டி தேர்தல் முறை, வாக்கு எண்ணிக்கை, சில பேர் எலெக்ஷன் அந்த வாக்கு எந்திரத்தின் மேலேயே குற்றச்சாட்டு வைக்கிறார்கள், அதெல்லாம் நம்ம கேள்வி கேட்கணும். அப்படிப்பட்ட நிலையா, அல்லது அங்க யாரு பூத்துக்கு போறாங்க, எலெக்ஷன் மிஷினரி யார்கிட்ட இருக்கு, பணம் யார்கிட்ட நிறைய இருக்கு, those are facts. Bharatiya Janata அளவுக்கு வேறு எந்த கட்சியிடமும் பணம் இல்லை. ஒவ்வொரு தடவை அந்த எலெக்ஷன் பாண்ட்ஸ் வரும்பொழுதும் மிக பெரும்பான்மையான அமௌண்ட் ஆஃப் மணி பாரதிய ஜனதாவுக்கு தான் போய் சேர்கிறது. இதெல்லாம் ஃபேக்ட். அந்த ஃபேக்ட் எல்லாம் நம்ம கிரிட்டிசைஸ் பண்ணலாம். அது வந்து ஒரு லோடட், அன்ஃபேர் அதெல்லாம் சொல்லலாம். ஆனால் கடைசியாக அந்த அன்ஃபேர்னஸை வைத்துக்கொண்டு ஒரு விதத்துல திமுகவும் தான் பயன்பெறுகிறது. மிக அதிகமான எண்ணிக்கையில யார்கிட்ட பணம் போறதுன்னா திமுக இதுல மூன்றாம் இடத்துல வருகிறது. அதெல்லாம் வந்து நம்ம இந்த இடத்துல அதோடைய ரிஃப்ளெக்ஷனை பார்க்கிறோம். அதற்கு ஒரு சரியான எதிர்வினையை ஆற்றக்கூடிய அளவுக்கு யாருமே தமிழகத்துல இல்லை, அதுவும் உண்மைதான். அதே ரிஃப்ளெக்ஷன் தான் நம்ம மத்தியில பார்க்கிறோம். பாரதிய ஜனதாவோடு போட்டி போடுவதற்கு இணையாக எந்த ஒரு ஃபார்மேஷனும் இன்னைக்கு யாரும் ஃபார்ம் பண்ணல. அப்படி ஃபார்ம் பண்றவங்க அவங்கவுங்க ஸ்டேட்ல அடிச்சுக்கிறாங்க. அங்கெங்கெல்லாம் வந்து அவர்கள் எந்த விதமான சமரசத்துக்கும் தயாராக இல்லை. ஆம் ஆத்மியும் காங்கிரசும் டெல்லியில் சமரசத்துக்கு தயாராக இல்லை. திரிணாமுலும் காங்கிரசும் வெஸ்ட் பெங்கால்ல தயாராக இல்லை. அதுதான் நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் பார்க்கிறோம். அவர்கள் ஏன் தயாராக இல்லைங்கிறதுக்கு நம்ம 1000 கேள்விகள் 1000 பதில்கள் சொல்லலாம். பட் அதுதான் இன்றைக்கு ஃபேக்ட். மாறாக நம்ம யார் மேல இவர்கள் வந்து தன்னுடைய கூட்டாளிகளை கொஞ்சம் கூட மரியாதையாக நடத்துவதில்லை, இவர்களை விழுங்கி விடுகிறார்கள்னு சொல்றவங்க தான் தேர்தலுக்கு முன்னாடி நிதிஷ்குமாரோட ஒரு ஏதோ அது சந்தர்ப்பவாதம் தான், எல்லா சந்தர்ப்பவாதம் தான் ஒரு கூட்டணியை ஏற்படுத்துகிறார்கள். மகாராஷ்டிரால ஒரு வலுவான பார்ட் ஆஃப் சரத்பவார் கட்சியும் உத்தவ் தாக்கரே கட்சியுமாக இருந்ததை ஷிந்தே பிளஸ் அஜித் பவாரை வைத்துக் கொண்டு ஆக்குகிறார்கள். கர்நாடகத்துல மதச்சார்பற்ற ஜனதா தளத்தோடு ஒரு கூட்டணியை ஏற்படுத்தி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் அவர்கள் ஜெயிக்கணுங்கிறதே இல்லை. யார் ஜெயிச்சாலும் அவர்கள் அப்படியே வந்து நாங்க என்டிஏவுக்கு ஓட்டு அளிப்போம் இதுல நாடாளுமன்றத்துலன்னு சொல்றாங்க. நவீன் பட்நாயக்கோட அது ஃப்ரெண்ட்லியான அது என்ன அப்படிங்கிறதே ஒரு கேள்வி. என்னதான் இருந்தாலும் கடைசியா நவீன் பட்நாயக் அவர்களுக்கு ஆதரவாக தான் வாக்களிக்க போறாரு நாடாளுமன்றத்துல ஏதாவது ஒரு பில் வரும்பொழுது. மற்றபடி இன்றைய நிலையில உத்தரப்பிரதேசத்துல 70 சீட்டுங்கிறது குறைவு பாரதிய ஜனதாவுக்கு. அப்படியே நம்ம கணக்கெடுக்கலாம். நீங்க என்ன கணக்கெடுத்து பார்த்தாலும் நிச்சயமாக ஆன் their own BJP மெஜாரிட்டியை அடைய போகிறது அப்படிங்கிறது தான் இன்றைக்கு தோன்றுகிறது. அது நமக்கு பிடிக்காம போகலாம் தனிப்பட்ட முறையில, பட் அதுதானே இன்றைக்கு ஃபேக்ட். வேற என்னவா இருக்க முடியும்? அதை நான் மற்றவர்கள் என்ன நினைக்கிறாங்க இதை பத்தி அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிறேன்.
அதாவது எந்த பட்டன் அமுத்தினாலும் தாமரைக்கு. நீங்க மத்ததெல்லாமாவது அக்செப்ட் பண்ற மாதிரி இருக்கு. 100,000 கோடியை கொட்டி இறக்குகிறார்கள். ஒருவருக்கு ஏன் 25,000 நிறுத்தலாம், 2.5 லட்சம் கொடுக்கிறார்கள். அதெல்லாமாவது at least there is a believability, கொஞ்சம் ஸ்ட்ரெச் பண்ணிக்கிட்டோம்னாலும். ஆனால் எலெக்ஷன் கமிஷனும் சேர்ந்து கொண்டு இந்த செட்டிங்கை பண்றாங்க அப்படிங்கும்போது இவ்வளவு எஃபர்ட், அப்ப எதுக்கு காசு? ரெண்டுல ஏதாவது ஒண்ணு பண்ணா போதும். இப்ப எலெக்ஷன் ப்ராசஸ திங்கர் பண்ணி 400, 450, 500, 550 வரலாம்னா காசை அங்க செலவு பண்ணுங்க. நான் உங்களுக்கு அறிவுரை சொல்லுவேன், வீணடிக்காதீங்க மக்கள்கிட்ட கொடுத்து. கரெக்ட், அப்சல்யூட்லி. அதுதான் பிளாங்க் பேப்பர்ல பண்ண முடியும். இல்ல, நான் சொல்றேன் பிளாங்க் சார், நான் சொல்லி முடிச்சிடுறேன், நீங்க அப்புறம் பேசுங்க. பிளாங்க் பேப்பர் வாக்கு ஏன் கூடாதுங்கிறதுக்கு சண்டிகர் முட்டாள்தனமாக யாரு பண்ணாலும் அதை விட ஒரு அபத்தம் எதுவும் கிடையாது. சிசிடிவிக்கு முன்னாடி பண்றதை எவன் பண்ணான் அப்படிங்கிறது அவ்வளவு மோசமா இருக்கு. அப்பதான் வந்து ஈஸியா நீங்க பேப்பர்ல வந்து செல்லாது அப்படின்னு பண்ண முடியும். நீங்க பேப்பர்லயே பண்ணலாம், வாக்கியந்திரத்துல பண்ண முடியாதான்னா முடியாது. அதோடைய ரிவர்ஸ் எங்களுக்கு வந்து வாக்கியந்திரத்தில் பண்ணிவிடுவீர்கள், பேப்பரை கொடுங்கள் என்று கேட்பவர்களிடம்தான் நீங்க இதை சொல்லணும். ஐயா எப்படியா கேக்குறீங்க பேப்பரை, பேப்பர்ல என்னென்ன விழாம வித்தை காமிக்கலாம். ஏன்னா அத்தனை பேரும் வித்தை காண்பித்துதான், பேப்பரில் வித்தை காண்பித்துதான் நாம பார்த்திருக்கிற அத்தனை கட்சிகளும் மேல வந்திருக்கு. தமிழகம் உட்பட சில பல பஞ்சாயத்து தேர்தல்கள்ல இப்பதான் பஞ்சாயத்து தேர்தல், அதாவது உள்ளாட்சி தேர்தலுக்கு வாக்கியந்திரம் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி எல்லாம் சூப்பர் கேப்சர், அதாவது மத்திய மாநில தேர்தல்களுக்கெல்லாம் வாக்கியந்திரங்கள் வந்ததற்கு பிறகும் கூட நமக்கு பஞ்சாயத்து தேர்தல்லையும் நம்முடைய கார்பரேஷன் தேர்தல்லையும் பேப்பரை வைத்து என்னென்னலாம் நடந்ததுங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். சென்னையில என்னென்னலாம் நடந்திருக்குங்கிறது கேப்சர் ஆகிருக்கு. ஸோ என்னுடைய கருத்து, வாக்கியந்திரத்திலெல்லாம் டிங்கர் பண்ண முடியும் என்று நான் நம்பவில்லை. அது நீங்க உங்களுடைய கருத்தாக இருந்தால் அது அப்படியே இருக்கட்டும். மற்றபடி உங்களுடைய கோர் பாயிண்ட் நான் இதை முடிச்சிடுறேன் உங்களுடைய எல்லாத்துக்கும், அதுக்கப்புறமா நீங்க வாக்கியந்திரம் பத்தி சொல்லிக்கலாம். இப்ப உங்களுடைய டோட்டல் கான்செப்ட் என்னன்னா, இவங்க பாரதிய ஜனதா படுமோசமாக ஆட்சி செஞ்சிருக்கு ஒண்ணு, அவனுக்கு போய் அவனாவது வாக்களிப்பானா. ரெண்டாவது, அப்படியே வாக்களித்தாலும் RSS வந்து சொல்லிருச்சு மோடி கிடையாது, அதை விட மோசம், அதாவது யோகி வந்துட போறாரு அப்படின்னு. அதெல்லாம் உண்மை அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா ஒவ்வொன்றுமே லேயர்டு. ஓகே, ஃபர்ஸ்ட் பாரதிய ஜனதா ஜெயிக்கணும். அவ்வளவு மோசமா இருந்தாங்கன்னா அவங்க படுதோல்வி அடைவார்கள், நாடு நிம்மதி அடையும். ஒண்ணு. அப்படி ஜெயிச்சு வந்துட்டாங்கனாலும் மோடி அவுட்டு, ரெண்டாவது பாயிண்ட்.
இதெல்லாம் உண்மையிலேயே சாத்தியமா அப்படிங்கறது வந்து நம்ம இப்ப இந்த ஸ்பெகுலேஷனுக்கு எப்படி நம்ம பதில் சொல்ல முடியும்? It's only after the election தான், ரைட்டா? ஸோ இப்போ நம்ம என்ன சொல்ல முடியும் அப்படின்னா, எப்படி நீங்க அடுத்த இன்னொரு பாயிண்ட் கேட்டீங்க, 2 வருஷத்துல இருந்து 2.5 வருஷம் ஆட்சி செய்த அதிமுகவுக்கு இல்லாத ஆன்டி இன்கம்பன்சி அல்லது வந்திருக்கக்கூடிய ஆன்டி இன்கம்பன்சி 10 வருடம் ஆண்ட பாரதிய ஜனதாவுக்கு எப்படி இல்லை அப்படிங்கிறது வந்து ரொம்ப வேலிடான கேள்வி. That is a question which is worth answering. ஏன்னா அந்த இடத்துல ஒரு ஆன்டி இன்கம்பன்சி பலிக்கணும்னா அதை பெறுவதற்கான இன்னொருவர் இருக்கணும். தமிழகத்துல ஆன்டி இன்கம்பன்சி இருந்தாலும் திமுக தான் ஜெயிக்க போகிறதுன்னு சொல்றோம். ஏன் சொல்றோம்? மற்ற பொட்டன்ஷியல் காம்படிட்டர்ஸ் ரெண்டு பேருமே, பாரதிய ஜனதாவையும் பொட்டன்ஷியல் எதிர்கட்சிங்கிறதுல நான் எடுத்துக்கிறேன், சேரல, அவர்களிடம் எண்ணிக்கை இல்லை, அதனால ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, யூஸ்லெஸ். அதே தான் சென்ட்ரல்லையும். உண்மையிலேயே தனிப்பட்ட முறையில காங்கிரஸ் ஓரளவுக்கு வலுவான இடத்துல இருந்திருந்தா நம்ம இந்த ப்ரொஜெக்ஷன்ஸ் எல்லாமே சொல்லலாம். பட் என்ன இருக்கு ஆக்சுவலா, ஒரு பக்கம் காங்கிரஸ் கொஞ்சம் கொஞ்சமாக பல மாநிலங்களிலிருந்து காணாமல் போய்விட்டது. அது இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல where it is direct fight with BJP, அவர்கள் ஒரு வலுவான நிலையில் இல்லை. அதுதான் இங்க பிரச்சனை. குஜராத்தில் காங்கிரஸ் என்ன செய்யும்? ராஜஸ்தானில் இப்பொழுது காங்கிரஸ் என்ன செய்யும்? ஏன் இமாச்சல பிரதேசத்திலேயே காங்கிரஸ் என்ன செய்யும்? சத்தீஸ்கரில் என்ன செய்யும்? உத்தராகண்டில் என்ன செய்யும்? இதற்கான பதிலை நம்ம சொல்லுவோம். மத்திய பிரதேசத்தில் என்ன செய்யும்? நீங்க பிஜேபியை தோற்கடிக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு கட்டமைப்பை உருவாக்கணும்னா முதல்ல இந்த கிட்டத்தட்ட 200 இடங்கள் இருக்கக்கூடிய கோவாவிலிருந்து ஆரம்பித்து இந்த ஒரு பஞ்ச் ஆஃப் ஸ்டேட்ஸ்ல நீங்கள் குறைந்தபட்சம் பாதிக்கு பாதி கூட வாங்க வேண்டாம், 40% இடங்களையாவது காங்கிரஸ் பெற்றால்தான் பாரதிய ஜனதா பின்னுக்கு தள்ளப்படும். அதற்கான எந்த எஃபர்ட்டும் களத்துல இருக்கா? மூத்த பத்திரிகையாளர்கள் எல்லாருமே இருக்கீங்க, நீங்க அதை அனலைஸ் பண்ணுங்க ஸ்டேட் பை ஸ்டேட்டா. பஞ்சாப் பாரதிய ஜனதாவுக்கு முக்கியமே இல்லை, அகாலிதள் போச்சுன்னா போட்டோம். அவங்க கிளியராவே கேரளா இல்லை, தமிழ்நாடு இந்த ஆண்டுக்கு இந்த 2024க்கு தமிழ்நாடு இல்லை. நீங்க சொல்ற மாதிரி 250 கோடி 2500 கோடி எடுத்து 10 சீட் எடுக்கிறதெல்லாம் இல்லை அவங்களுடைய நோக்கம். அது நோக்கமாக இருந்திருந்தால் அவர்கள் இபிஎஸ் ஓடு ஒரு மிக வலுவான ஒரு கூட்டணி அமைத்திருப்பார்கள். எங்களுக்கு சும்மா 4-5 சீட்டு கொடுத்தா போதும், அந்த சீட்ல ஜெயிச்சா போதும்னு சொல்லியிருப்பார்கள். அவர்கள் அப்படி சொல்லவில்லை. ஆந்திராவில் அவர்கள் ஒரு ஸ்டெப்பையும் எடுக்கல.
அவர்களுக்கு சுயமாகவே தெலுங்கானாவில் சில இடங்கள் கிடைக்கும் அப்படின்னு அவர்கள் ஒரு கால்குலேஷன் வச்சிருக்காங்க. கருத்து கணிப்பு ஒரு 4, 5ன்னு ஏதோ ஒரு நம்பர் கொடுக்குது. அடுத்தது அவர்களுடைய ஃபோக்கஸ் முழுக்க முழுக்க கர்நாடகம் மட்டும்தான். ஸோ அங்கிருந்து ஆரம்பித்து தான் இந்த கணக்கெல்லாம் வருது. இந்த கருத்து கணிப்பை கொடுத்தவர்கள் எல்லாருமே ஸ்டேட் பை ஸ்டேட் ப்ரொஜெக்ஷன் கொடுத்துருக்காங்க. நீங்க அதை கண்டெஸ்ட் பண்ணுங்க. உதாரணத்துக்கு காங்கிரஸால் குஜராத்தில் ஒரு இடத்தையாவது வெல்ல முடியுமா? நீங்க என்ன மாடல் வேணாலும் வச்சுங்க, நீங்க பேப்பர்ல எழுதி கொண்டு வர சொல்லுங்க மக்களை, வாக்குச்சீட்டை பதில் இதை போட சொல்லுங்க, வாக்கு எந்திரத்தை போட சொல்லுங்க, கூரை மீது ஏறி நின்று கூவ சொல்லுங்க, நீங்க என்ன மெத்தட வேணாலும் யூஸ் பண்ணுங்க. நீங்க யாராவது ஒரு இடமாவது நான் சொன்ன ஸ்டேட்ல கான்பிடென்டா குஜராத்ல வெல்ல முடியுமா? உத்தராகண்ட்ல வெல்ல முடியுமா? உத்தரப்பிரதேசத்துல போன தடவையாவது ஓரளவுக்கு இவங்க ரெண்டு பேரும் மாயாவதியும் அகிலேஷ் யாதவும் சேர்ந்து வந்தவர்கள் இன்றைக்கு என்ன செய்கிறார்கள்? அப்ப அந்த மாதிரி ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் ஆப்போசிஷன் வைத்துக் கொள்ளாமல் நாங்க வந்து இப்படி பண்ணிடுவோம் அப்படி பண்ணிடுவோம், எப்படி பண்ண போகிறீர்கள்? ஆன்டி இன்கம்பன்சி இருந்தாலும் இந்த மாநிலங்களில் எல்லாம் பாரதிய ஜனதா தான் நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை இடங்களை பெறும். மாற்று என்பது இதுவரை உருவாகவில்லை. அதுதான் பிரச்சனை. நம்ம வந்து அதை பணத்து மேல, கோதி மீடியா மேல, வாக்கு எந்திரத்தின் மேல, பெல் மேல அப்படின்னு நம்ம எல்லாம் சுமத்திக்கிட்டு இருக்கலாம். பட் அதெல்லாம் வெறும் காணல் நீர் தான். உண்மையான பிரச்சனை எங்கேயோ இருக்கு. அந்த பிரச்சனையை நீங்களும் நானும் பேசி தீர்த்து விட முடியாது. அது தீர்க்க வேண்டியவர்கள் வேறு. அது தீர்க்கப்படாமல் நாம வந்து நமக்காக ஒரு காரணத்தை சொல்கிறோம். அதுக்கு மேல பொன்ராஜா நீங்க எப்படி வேணாலும் அந்த ஏர்லியர் பாயிண்ட்ஸ் நீங்க பதில் சொல்லுங்க. இது ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும்தான் நான் பேச விரும்புறேன். பாரதிய ஜனதா தமிழகத்துல அதற்கு அரசியல் செய்ய தெரியல, வட மாநிலங்கள்ல செய்யறதையே தான் இங்கேயும் பண்றாங்க அப்படின்னா, அவர்கள் 1% கூட வாக்கு சதவீதத்தில் அதிகாரம் ஏற்படவே கூடாது. ஆனா இன்றைக்கு கருத்து கணிப்புகள் அதோடைய உண்மைத்தன்மை என்னங்கிறது வந்து தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு பார்க்கலாம். ஒரு சின்ன ஒரு எப்பவுமே ஒரு என்னன்னா, முதல்ல வந்து நோட்டாவுக்கும் கீழே வாங்குறவங்க அப்படின்னு தான் ஆரம்பிச்சது. அதுக்கப்புறமா ஒத்த ஓட்டு பிஜேபி, ஏதோ ஒரு இடத்துல அவங்க ஒரு ஓட்டு வாங்கிட்டாங்க ஏதோ ஒரு உள்ளாட்சி தேர்தல்னு. அப்புறம் அவங்களால வந்து 5% தாண்ட முடியாது. அதுக்கப்புறமா ரெட்டை இலக்கத்துக்கு வரவே முடியாது. அதுக்கப்புறம் ரெட்டை இலக்கத்துக்கு வந்தாலும் சீட்டு ஜெயிக்க முடியாது. அதுக்கப்புறமா வந்து மூணாவது இடத்துல யார் யாரோ இருக்காங்க, இவங்க மூணாவதுலயே இல்லை. சரி, அப்புறம் அப்படியே மாறி என்னதான் இருந்தாலும் மூணாவது இடத்துல தானே இருக்காங்க. அப்புறம் சரி ரெண்டாவது இடத்துல வந்துட்டீங்க, சரி ஏதோ ஒரு சில இடங்களை ஜெயிச்சிட்டீங்க, ஆனாலும் உங்களால ஆட்சியை பிடிக்க முடியாது. இப்படித்தான் வந்து பாரதிய ஜனதாவை பத்தி எல்லாரும் சொல்லிட்டு இருக்க போறாங்க. ஆனால் அந்த கோல் போஸ்ட் நகர்ந்துகிட்டே இருக்கிறது அப்படிங்கிறது எல்லாரும் பார்த்துக்கிட்டு தான் இருக்க போறாங்க. எவென்ச்சுவலி நீங்க எல்லாம் சொல்றதை நான் ஏத்துக்கிறேன். கடைசியா பாரதிய ஜனதா தமிழகத்துல உண்மையிலேயே எப்ப வெற்றி பெற்றிருக்கிறதுனா அவங்க ஆட்சி அமைக்கும் போதுதான். மேபி 10 ஆண்டுகள் ஆகலாம், 20 ஆண்டுகள் ஆகலாம், 30 ஆண்டுகள் ஆகலாம், 40 ஆண்டுகள் ஆகலாம். அப்ப நம்ம பார்க்கலாம். மற்றபடி எந்த கட்சியோடைய வளர்ச்சியையும் வீழ்ச்சியையும் உண்மையா வெளில இருந்து பாத்திர முடியும். என்ன அரசியல் அவங்க பண்றாங்கிறது முக்கியம் இல்லை. வாக்கு சதவிகிதம் எங்கே போகிறது, நகர்கிறதா, மேல் நோக்கி நகர்கிறதா, கீழ் நோக்கி நகர்கிறதா? இந்த ஒரு குறிப்பிட்ட பாயிண்ட்ல அப்பியரன்ஸ் என்ன மாதிரியான அப்பியரன்ஸ் நமக்கு கிடைக்குதுன்னா, பாரதிய ஜனதாவுடைய வாக்கு சதவீதம் மேல் நோக்கி போகிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதாவது இபிஎஸ் கையில் இருக்கக்கூடிய கட்சியுடைய வாக்கு சதவீதம் கீழ் நோக்கி நகர்கிறது. இதுதான் நமக்கு தெரியுது. அது இந்த தேர்தலை பார்க்கும்போதுதான் நமக்கு, தேர்தலுக்கு பிறகுதான் நம்மளால சொல்ல முடியும் அது உண்மையா இல்லையான்ட்டு. சீட்டு கிடைக்காம போகலாம், பட் டைரக்ஷனாலிட்டி அப்படிங்கிறதும் தேர்தலில் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நன்றி.